Hi friends, நாம எங்கே இருக்கோம்னா இன்றைக்கி எல்பி பீட்டாஸில் இருக்கோம். ஸோ இங்கே பீட்டாஸ், கப்பீஸ், அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ என்னென்னா இங்கே எல்லாமே பாருங்கள், எல்லாமே சின்ன செட்டப் தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு twenty to thirty varieties guppy இருக்குது இங்கே. ஸோ நம்ம வந்து ஆஃபர் இங்கே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மேலே எடுத்தால் மொயினா ஃப்ரீ, அப்புறம் தௌசண்ட் ருபீஸுக்கு மேலே எடுத்தால் மொயினா ப்ளஸ் வந்து ஃபாக்ஸ்டெயில் ஃப்ரீ. ஸோ அடுத்தது வந்து கப்பியோட ரேட் எல்லாமே கம்மி தான். எயிட்டி ருபீஸ் அந்த maximum eighty rupees hundred rupees அந்த ரேட்டு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சில ரேர் வெரைட்டி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், நம்ம எல்பி பீட்டாஸில் அவங்க செட் பண்ணி வச்சிருக்காது. கிட்டத்தட்ட பீட்டா ஃபிஷ் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே இருக்குது. ஸோ இது ப்ளஸ் மேலே எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சின்ன செட்டப் தான். ஆனால் இருக்கிற பிளேஸில் வந்து பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து கோல்டு பாருங்கள், கோல்டு வேறு லெவலில் இருக்குது. குவாலிட்டி பாருங்கள். இதோட பேரட் எவ்வளோ?
இது வந்து hundred rupees.
Hundred rupees பேரு. பாருங்கள் என்ன குவாலிட்டி இருக்குது பாருங்கள். அதோட கலரும் அப்படியே கிளியராக இருக்குது. High quality. So யாருக்கா வேணுன்னா contact பண்ணிக்கோங்க. கோல்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பேரு. இது வந்து மாஸ்கோ ப்ளூ பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோ இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். குவாலிட்டி பாருங்கள், அதோட இயர் குவாலிட்டி பாருங்கள், எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஸோ இன்னும் இது வந்து சன்லைட்டில் இருந்தால் தான் மட்டும்தான் வந்து உங்களுக்கு அந்த கலர் வரும், அந்த ப்ளூ வரும். High quality. யாருக்கா வேணால் contact.
நம்ம பார்க்குறது வந்து ப்ளூ பாண்டா ஷார்ட் பாடி பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள். டம்போ இயர் தான். இயர் வந்து இயர் குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் pair. So blue panda short body hundred rupees pair. பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாமே வந்து ஸ்டேபிள் தான். யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், Pandora blue mosaic. So அதோட டைல் குவாலிட்டி பாருங்கள், எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஜஸ்ட் வந்து பேர் வந்து எயிட்டி ருபீஸ் தான் இது. ஸோ குவாலிட்டி பாருங்கள், பேர் வந்து eighty rupees Pandora blue mosaic. யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க. இது வந்து பாருங்கள் ப்ளூ ட்ராகன். ஸோ பாருங்கள், பேர் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி. குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ சேம் சைஸ் தான் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ப்ளூ ட்ராகன் பேர் பேர் வந்து ஒன் ஃபிஃப்டி. குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ஆல்பினோ ஃபுல் ரெட் பாருங்கள். இது எல்லாமே வந்து ஜுவனல் சைஸ் தான், அதாவது சின்ன சைஸ் தான். ஸோ இப்போது இதே சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நல்ல சைஸ் வரும் இது எல்லாமே. ஏன்னா பாருங்கள், அதுக்கு பாடியில் வந்து கலர் வரல சின்ன சைஸில். ஸோ வளர வளர தான் அதோட கலர் வரும். ஸோ அதனால் சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸுக்கு கொடுக்குறாங்க சேலுக்கு இப்போது. ஆல்பினோ ஃபுல் ரெட் வந்து எயிட்டி மாஸ்கோ ப்ளூவில் ரிப்பனில் நான் ரிப்பன் பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள்.
இது வந்து
இது ரிப்பனாக இருக்குது. ரிப்பன் வந்து ஒன் ஃபிஃப்டி வரும். நான் ரிப்பன் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது எல்லாமே.
ஸோ அந்த லைட்டிங்க்கு தான் அந்த கலர் வரும். யாருக்கா வேணால் contact பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ரிப்பன் வந்து ஒன் ஃபிஃப்டி, நான் ரிப்பன் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து ஒயிட் டக்ஸிரோ பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோட ரேட் வந்து ஜஸ்ட் நைன்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு எந்த ஒரு ரெட் ஸ்பாட்ஸும் ஸ்பாட்டும் கிடையாது பாருங்கள் அதில். ஸோ குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். குவாலிட்டி எல்லாமே இதுவும் வந்து ஜுவனல் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. ஸோ இது அந்த ரிப்பனில் வந்து இதுவும் நான் ரிப்பன் அந்த வெரைட்டி தான் இது.
இது வந்து ஹெச்பி ப்ளூ பாருங்கள். அது ஹெச்பி ப்ளூ வந்து ரேட் வந்து எயிட்டி ருபீஸ் பேரு. ஸோ இது ஃபீமேலோட டெய்லும் நல்லாயிருக்கும். ஹெச்பி ப்ளூ பேர் வந்து எயிட்டி ருபீஸ். ஸோ இது பாருங்கள் ஜாப்பனீஸ் ப்ளூ பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது இது அவங்ககிட்ட சேல் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். அதோட டெய்ல் பாருங்கள், டெய்ல் கலர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஜாப்பனீஸ் ப்ளூ பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒன் ஃபிஃப்டி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பாருங்கள் டக்ஸிரோ கோய். ஸோ பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து நான் கேப் வந்து கேப் வந்து அதாவது கேப் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், நான் கேப் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். டக்ஸிரோ கோய் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க.
இது வந்து சில்லி மொசைக் டம்பு பாருங்கள், அதோட இயர் குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஜஸ்ட்டு. ஸோ யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க. சில்லி மொசைக் டம்பு இயர்.
இது வந்து பர்பிள் மொசைக்கில் பிரிண்டட் இயர். இது கொஞ்சம் நியூ ஸ்டைன் இது. ஸோ இதோட பேர் ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. பர்பிள் மொசைக்கில் பிரிண்டட் இயர் பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இயர் கூட சூப்பராக இருக்கும் இது. இதோட இது வந்து சூப்பர் குவாலிட்டி. இது பேர் வந்து டூ. இது வந்து வயலட் கிங் கோப்ரா பாருங்கள். ஸோ இது குவாலிட்டி நல்ல குவாலிட்டி தான். பேர் வந்து ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் தான். இது வந்து சின்ன சைஸ் தான், ஜோனல் சைஸ். ஸோ இது யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க. வயலட் கிங் கோப்ரா பேர் வந்து எயிட்டி ருபீஸ்.
இது வந்து ரெட் இயர் கோய் பாருங்கள். இயர் இயர் உள்ளது வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் பேரு, ரெட் இயர் கோய். ஸோ நான் இயர் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் பேரு. ஸோ யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ரெட் இயர் கோய் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. யாருக்கா வேணும்னா contact பண்ணிக்கோங்க.
இது வந்து எல்லோ பிங்கு ஜுவனல் சைஸ் தான் இது. ஸோ இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். யாருக்கா வேணால் contact பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. So yellow pink just பே பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து ஆல்பினோ ரெட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, ஃப்ளவர் டாஸு. ஸோ இது வந்து பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். யாருக்கா வேணால் contact பண்ணிக்கோங்க. அதோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வேறு லெவல் குவாலிட்டி இது பாருங்கள். யாருக்கா வேணுன்னா contact பண்ணிக்கோங்க. பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது வந்து பாருங்கள் பர்பிள் பெரி டிராகன். இது வந்து பேரண்ட் சைஸ் பாருங்கள். அதோட கலர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பேர் வந்து ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி தான். ஸோ இது பர்பிள் பெரி டிராகன் டம்போயர். குவாலிட்டி வந்து சூப்பர் குவாலிட்டி இது. யாருக்கா வேணால் contact பண்ணிக்கோங்க. பேர் வந்து ஒன் ஃபிஃப்டி.
பிளாட்டினம் கோய் டம்போயர் பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோட இது வந்து ஜுவனல் சைஸ் தான். இதுவும் வந்து இன்னும் சைஸ் வரும், இயர் நல்லா குவாலிட்டியாக வரும். பேர் வந்து ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் தான். யாருக்கா வேணால் contact பண்ணிக்கோங்க. குவாலிட்டி பாருங்கள், நல்லா இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக டாப் வியூ தான், நல்லாயிருக்கும். இது வந்து ராயல் மெஜந்தா டம்போயர் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். ஸோ வேறு லெவலில் இருக்குது. பேர் வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். சேம் சைஸே வந்து டூ ஹண்ட்ரட் தான். நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். யாருக்கா வேணுன்னா கன contact பண்ணிக்கோங்க. ராயல் மெஜந்தா டம்போயர் பேர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சரி, யாருக்கா வேணால் contact பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.